அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து செவ்வாய்க்கிழமை 18ஆம் தேதி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான டெய்லி 20 கொஸ்டின் கேட்டதும் இல்லையா, அந்த கேள்விக்கான விளக்கங்கள் வந்து பார்க்க போகிறோம். எக்கனாமிக்ஸு 12th economics 5th லெசன்லேருந்து கேள்விகள் கேட்டிருக்கோம். முதல் கேள்வி பாருங்கள். பின்வரும் கூற்றுக்களை கவனி. பணவீக்கம் சட்டப்பூர்வமற்ற வரி விதிப்பு என்று கூறியவர் கிரௌதர். ரெண்டாவது வந்து பணம் எதை செய்கிறதோ அதுவே பணம்னு கூறியவர் வந்து வாக்கர். இதில் வந்து எது சரி அப்படின்னு சொல்லுங்கள். ரெண்டுமே சரியா, இல்லை ஒன்று மட்டும் சரியா, இல்லை இரண்டு மட்டும் சரியா, இல்லை ரெண்டுமே தவறா? படத்தில் முதல் பக்கத்துலேயே ஓப்பன் பண்ணோடனே கொடுத்துருப்பாங்க. பணம் எதை செய்கிறதோ அதுவே பணம் அப்படின்னு சொன்னவர் யார்? வாக்கர். ரெண்டாவது வந்து கரெக்டு. முதல் வந்து பணவீக்கம் வந்து சட்டப்பூர்வமற்ற வரி விதிப்பு அப்படின்னு சொல்லியவர் வந்து கிரௌதர் கிடையாது. ஒன்று தவறு, ரெண்டு சரி. எங்கே இருக்குன்னு பாருங்க. ஆப்ஷன் சி. ஆப்ஷன் சி தான் முதல் கேள்விக்கு சரியான விடை. சரி, பணவீக்கம் சட்டப்பூர்வமற்ற வரி விதிப்பு அப்படின்னு சொன்னவர் யாரு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மில்டன் பிரெட்மேன். எழுதுறேன் பாருங்க, மில்டன் பிரெட்மேன் அவர் தான் சொல்லியிருப்பார். சரி சார், கிரௌதர் என்ன சார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரௌதர் என்ன சொல்லியிருப்பார்னா, பரிவர்த்தனைகளில் பொது ஏற்புத்தன்மை கொண்ட ஒரு இடையீட்டு கருவியாகவும் மதிப்பளவை மற்றும் மதிப்பை இருப்பு வைத்தல் ஆகியவற்றை செய்யும் ஒன்றாகவும் தான் வந்து பணம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? பரிவர்த்தனையில் ஒரு பொது ஏற்புத்தன்மை கொண்ட ஒரு இடையீட்டு கருவி, அதே போல் இருப்பு வைத்தல் ஆகியவற்றை செய்யக்கூடியது ஒன்றாகவும் இருக்கும். மதிப்பை இருப்பு வைத்தல் அப்படின்னு சொன்னது கிரௌதர். ரெண்டாவது கேள்வி போயிடலாமா? அண்மையில் அறிமுகப்படுத்தப்பட்ட பணம் டேஸ் ஆகும்னு கேட்டிருக்காங்க. சமீப காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட பணம் எது? பொன் திட்டமா, காகித பண திட்டமா, நெகிழி பணமா, மெய்நிகர் பணமா? ஆன்சர் பண்ணுங்க. எஸ், ஆப்ஷன் சி நெகிழி பணம் தான். இப்போ நம்ம கார்டு வச்சுருக்கோம் இல்லையா, ATM card, credit card, debit card, இது எல்லாமே நெகிழி பணம். சரிங்களா? அதாவது பிளாஸ்டிக் மணி. ஆப்ஷன் சியில் பாருங்களேன், பிளாஸ்டிக் மணி, நெகிழி பணம். பொன் திட்டம் அப்படிங்கிறது கோல்டு ஸ்டாண்டர்டாக கொண்டு வந்தாங்க. அதாவது பணத்துக்கான மதிப்பு தங்கத்துக்கான மதிப்பளவுக்கு பணம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் பேப்பர் கரன்சி ஸ்டாண்டர்டும் கொண்டு வந்தாங்க. கிரிப்டோ கரன்சியும் வந்துச்சு. சமீபத்திலாம் கேள்விப்பட்டோம் இல்லையா, கிரிப்டோ கரன்சி. அதான் வந்து மெய்நிகர் பணம் தான் வந்து கிரிப்டோ கரன்சி. மூன்றாவது கேள்வி போயிடலாமா? நெகிழிப்பண வடிவங்களில் ஸ்மார்ட் கார்டு என்பதன் சரியான தமிழாக்கத்தை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? நெகிழி அட்டையா, வணிக நிறுவன அட்டையா, அந்நிய செலாவணி அட்டையா, சூட்டிகை அட்டையா? டக்குன்னு ஆன்சர் பண்ணுங்க.
எஸ், ஓகே, ஆன்சர் சொல்லவா? ஆப்ஷன் டி சூட்டிகை அட்டை. அதாவது ஸ்மார்ட் கார்டு அப்படிங்கிறதுக்கு தமிழாக்கம் என்ன அப்படின்னா சூட்டிகை அட்டை. நெகிழி அட்டைனா இப்போ தான் பார்த்தோம், பிளாஸ்டிக் மணி. வணிக நிறுவன அட்டை அப்படிங்கிறது ஸ்டோர் கார்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வணிக நிறுவன அட்டைனா ஸ்டோர், நம்ம கடையை வந்து ஸ்டோர்னு சொல்லுமே, ஸ்டோருக்கு போயிட்டுறேன்னு ஸ்டோர் கார்டு. அதே போல் அந்நிய செலாவணி அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை எவ்வாறு சொல்கிறாங்க அப்படின்னா forex card, FOREX, forex card அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாலாவது கேள்வி போயிடலாமா? மைய வங்கியை சாராமல் பணப்பெருக்கத்தை சீர் செய்தல் மற்றும் நிதி மாற்றத்தை சரிபார்த்தல் போன்ற சுதந்திரம் கொண்ட டிஜிட்டல் நாணயங்கள் டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மைய வங்கியே சாராமல் பணப்பெருக்கத்தை சீர் செய்யக்கூடியது, நிதி மாற்றத்தை சரிபார்த்தல், இது போன்ற சுதந்திரம்லாம் வந்து கொண்ட டிஜிட்டல் நாணயம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொன் திட்டமா, காகித பணமா, நெகிழி பணமா அல்லது மெய்நிகர் பணமா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மெய்நிகர் பணம் தான் கரெக்டு. சரிங்களா, மெய்நிகர் பணம். அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்ப்போமா? இந்தியாவின் புதிய பண குறியீட்டை வடிவமைத்தவர் யார்? நமக்கு தெரியும், இப்போ சமீப காலமாக தமிழ்நாடு பட்ஜெட் போடும்போது இதை பற்றி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. கரெக்ட், திரு டி உதயகுமார் தான். சரிங்களா, திரு டி உதயகுமார் தான் வந்து என்னது இந்தியாவினுடைய பணக்குறியீட்டை வந்து வடிவமைத்தவர். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 15 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஜூலை 15 2010 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது நிதி அமைச்சகத்தால் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து ஐஐடியில் படித்தவர். எங்கள் மும்பை ஐஐடியில் வந்து முதுகலை பட்டம் வாங்கினவர். சரிங்களா, இந்த அமர்த்தியாசன் வந்து நமக்கு தெரியும், 1998 வந்து நோபல் பரிசு வாங்கியிருப்பாரா. அதே போல் இர்வின் ஃபிஷரை பற்றி நமக்கு பின்னாடி பார்ப்போம். சரிங்களா, ஃபிஷர் பண கொள்கை அப்படின்னு சொல்லி கோட்பாடெல்லாம் வெளியிட்டிருப்பார். ஆறாவது கேள்வி, பொதுமக்கள் கையில் வைத்திருக்கும் பணம் வங்கி வைப்புகளில் உள்ள பணம் என்ற விகிதத்தை குறிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது மக்கள் கையில் இருக்கக்கூடிய பணமும் வங்கி வைப்பில் உள்ள பணமும் அந்த விகிதம் வந்து பண விகிதம் அப்படிங்கிறது எதை குறிக்குது, அந்த விகிதம் வந்து எதை குறிக்குது? ரொக்க வைப்பு விகிதமா, இல்லை ரொக்க இருப்பு வைப்பு விகிதமா, ரொக்க இருப்பு விகிதமா, சட்டப்பூர்வ நீர்மை விகிதமா?
ஆப்ஷன் ஏ தாங்க கரெக்டு. ரொக்க வைப்பு விகிதம் தான் கரெக்டு. சரிங்களா? ரொக்க வைப்பு விகிதம் அப்படின்னா என்னன்னா அதுதான் வந்து பொதுமக்கள் கையில் வைத்திருக்க பணமும் வங்கி வைப்பில் உள்ள பணம் அப்படின்ற விகிதத்தை குறிக்கக்கூடியது வந்து ரொக்க வைப்பு விகிதம். ரொக்க இருப்பு வைப்பு விகிதம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை எப்படி சொல்லுவாங்கன்னா ஆர்டிஆர்னு சொல்லுவாங்க. ஆர்டிஆர். வங்கி வந்து தனது பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருக்கும் இருப்பு மற்றும் மைய வங்கியில் வைத்திருக்கக்கூடிய ரொக்க வைப்பு இல்லைன்னா மொத்த வைப்பு. அதாவது ஒரு பேங்க் வந்து அவங்களோட பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருக்கக்கூடிய இருப்பு, அப்புறம் சென்ட்ரல் பேங்க் மைய வங்கியில் இருக்கக்கூடிய ரொக்க இருப்பு தான் வந்து என்ன சொல்கிறாங்க, ரொக்க இருப்பு வைப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆப்ஷன் சி பாருங்க, ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா சிஆர்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொக்க இருப்பு விகிதத்தை சிஆர்ஆர். அதாவது சிஆர்ஆர் என்னன்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ. வங்கி வைப்பில் குறைந்தபட்சமாகவும் மைய வங்கியில் வைக்க வேண்டிய அளவு, அதாவது ஒரு வங்கியினுடைய வைப்புகளில் குறைந்தபட்சமாக மைய வங்கியில் ஒரு அமௌண்ட் வைக்கணும் இல்லையா, ஒவ்வொரு வங்கியுடைய வைப்புகள்லேருந்து குறைந்தபட்சமாக மைய வங்கியில் வைக்க வேண்டிய அளவு இல்லைன்னா வங்கியில் செலுத்தப்பட்ட மொத்த வைப்பு, அதாவது மைய வங்கியில் செலுத்தப்பட்ட மொத்த வைப்பை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனியார் நிறுவனங்கள், தனியார் வங்கிகள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை வந்து மைய வங்கியில் ரிசர்வ் பேங்கில் கொடுத்து வைக்கணும். அந்த குறிப்பிட்ட அளவு எவ்வளோ கொடுத்து வைக்கலாம், அதை தான் வந்து ரொக்க இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆப்ஷன் டி பாருங்க, சட்டப்பூர்வ நீர்மை விகிதம் அப்படின்னா எஸ்எல்ஆர் அப்படின்னு சொல்கிறாங்க. சட்டப்பூர்வ நீர்மை விகிதம்னா எஸ்எல்ஆர், ஸ்டாட்டரி லிக்விட்ரி ரேஷியோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வணிக வங்கிகள் வைத்திருக்கக்கூடிய நீர்மைத்தன்மையிலான சொத்துக்கள், அதாவது பிரைவேட் பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, மற்ற வணிக வங்கிகள் அதுங்க வச்சிருக்கக்கூடிய நீர்மைத்தன்மையிலான சொத்துக்களை வந்து அப்படி சொல்கிறாங்க. கேட்பு மற்றும் கால வைப்பு விதமாகவும் சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஏழாவது கேள்வி பார்ப்போமா? அதாவது ஆறாவது கேள்விக்கு விடை வந்து ரொக்க வைப்பு விகிதம் தான் வந்து மக்கள் கையில் வைத்திருக்க பணமும் வங்கி வைப்பில் உள்ள பணம் என்ற விகிதத்தை குறிக்கக்கூடியது வந்து ஆப்ஷன் ஏ. மற்றதுக்கான விளக்கங்களும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? ஏழாவது கேள்வி பார்த்துடலாமா? பணத்தின் வாங்கும் சக்தி அப்படின்ற நூலை எழுதியவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போதான் சொன்னேன் ஒருத்தரை பற்றி பின்னாடி பார்ப்போன்னு. உதயகுமார் வரமாட்டார். நமக்கு இதில் தெரிஞ்சது வந்து உதயகுமார் அவர் இந்திய பண குறியீட்டை கண்டுபிடிச்சார், அவர் வரமாட்டார். அவர் வரமாட்டார். பவான் ஷெட்டி நம்ம கேள்விப்பட்ட பேர் மாதிரி இல்லை. இர்விங் ஃபிஷர் இந்த பேருக்கு வந்திருக்கு. மார்ஷல் அதுவுமே நம்ம கேள்விப்பட்ட பேர் தான். ஆனால் புத்தகத்தில் நம்ம தெளிவாக அதிகமாக பார்த்த பேர் வந்து இந்த இர்விங் ஃபிஷர் பார்த்துருப்போம். அதுதான் வந்து சரியான விடை. சரிங்களா? பணத்தின் வாங்கும் சக்தி என்ற நூலை எழுதியவர் வந்து இர்வின் ஃபிஷர். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1911ஆம் ஆண்டு இந்த நூலை வந்து அவர் வெளியிட்டார். இவர் வந்து ஒரு அமெரிக்கர். சரிங்களா? இவர் வந்து ஒரு சமன்பாடு தராரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா MV is equal to PT அப்படின்னு சொல்கிறாரு. இதில் எம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த பண அளவு, அதாவது காகித பண அளவு இருக்கு மணி. வி அப்படிங்கிறது பணத்தினுடைய சுழற்சி வேகம், சுழற்சி வேகம். அடுத்து பி அப்படிங்கிறது பொது விலை மட்டம், டீங்கிறது வாணிபத்தினுடைய அளவு, ட்ரேடர். இதை வச்சு தான் வந்து இவர் பணத்தை அது வந்து சமன்பாட்டை தராரு. சரிங்களா? பரிவர்த்தனைக்கான சமன்பாடு, பரிவர்த்தனை பண்ணுறாங்களா, பண பரிவர்த்தனை, அந்த சமன்பாடு தர்றாரு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யார்? இர்வின் ஃபிஷருடைய சமன்பாடு என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா MV is equal to PT. அடுத்து எட்டாவது கேள்வி, இர்விங் ஃபிஷரின் ரொக்க பரிவர்த்தனை சமன்பாடு புத்தகத்திலே இருக்கா, கேள்வியிலே இருக்கா? இப்போ தான் விளக்கம் கொடுத்தேன். கரெக்ட், ஆப்ஷன் சி தான். சரிங்களா? MV is equal to PT. அடுத்து ஒன்பதாவது கேள்வி போயிடலாமா? மக்களின் ரொக்க விருப்பத்தினை பணவியல் அமைப்புகள் மாற்ற இயலாது. அதாவது மக்களுடைய ரொக்க விருப்பத்தை வந்து எவ்வளோ வச்சுக்கணும் அப்படின்ற விருப்பத்தை வந்து பணவியல் அமைப்பு வந்து மாற்ற இயலாது. ஆகவே பணத்தின் அளவை நெறிப்படுத்துவதன் மூலம் விலைவாசியை கட்டுப்படுத்தலாம், பணத்தின் மதிப்பினை நிலைப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னவர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பவன் ஷெட்டியா, இர்விங் ஃபிஷரா, மார்சலா, கீன்ஸா? இவ்வாறு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் டி கீன்ஸ் தான் சொல்லியிருப்பார். சரிங்களா? கீன்ஸ் தான். அதாவது மக்களுடைய ரொக்க விருப்பத்தினை வந்து பணவியல் அமைப்புகள் வந்து மாற்ற இயலாது ஒன்று. அதனால் பணத்தின் அளவை நெறிப்படுத்துவதன் மூலம் விலைவாசியை வந்து கட்டுப்படுத்தலாம், பண மதிப்பினையும் நிலைப்படுத்தலாம் அப்படின்னு யார்? கீன்ஸ் வந்து சொல்லியிருப்பார். அடுத்து பத்தாவது கேள்வி, குறைந்த அளவு பண்டங்களை அதிக அளவு பணம் துரத்தும் நிலையை கோல்பர்ன்னு சொல்லியிருக்காங்க. கோல்பர் இல்லு வருங்க, கோல்பர்ன்.
கோல்பர்ன். அவருடைய இலக்கணம் வந்து எதற்காக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணவீக்கமா, பணவாட்டமா, இல்லை பொருளாதார மந்த நிலையா, உலக வங்கியின் வீழ்ச்சியா? எஸ், கரெக்ட், ஆப்ஷன் ஏ பணவீக்கம் தாங்க. சரிங்களா? பணவீக்கம் தான் கரெக்ட். அதாவது பொருட்கள் கம்மியாக இருக்கும், பணத்தின் அளவு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ என்ன ஆகும்? கம்மியான பொருட்களை வந்து அதிக அளவு பணம் துரத்தும். இப்போ எப்படின்னா, இப்போ என்கிட்ட ஒரு 50,000 ரூபா இல்லை உங்கள்கிட்ட ஒரு 50,000 ரூபா இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சைக்கிள் வாங்க போகிறோம். கடையில் போய் பார்த்தா ஒரே ஒரு சைக்கிள் தான் இருக்குது. அப்போ பணம் அதிகமாக இருக்குது, சைக்கிள் கம்மியாக இருக்குது. இப்போ அந்த பொருள், அந்த சைக்கிளோட விலை என்னாகும்? இப்போ அவன் 2000 ரூபா சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன சொல்றேன், நான் 5000 ரூபா கொடுத்து வாங்கிக்கிறேன். உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க, உங்கள்ட்டையும் பணம் இருக்கனால நான் 7000 ரூபா தரேன். அப்போ பொருளுடைய விலை வந்து அதிகமாகும். ஏன்னா பணமோட மதிப்பு அதிகமாக இருக்கனால பொருள் கம்மியாக இருக்கனால அந்த பொருளினுடைய மதிப்பு விலை வந்து அதிகமாகும். சரிங்களா? பணம் வீக்கமாக இருக்குது, பணம் அதிகமாக இருக்கனால பொருளுடைய மதிப்பு அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா கம்மியான அளவு பொருட்கள்லாம் டிமாண்ட் அதிகமாயிரும். அதை தான் வந்து டிமாண்ட் அதிகமாச்சுன்னா அதை வந்து பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த பண வாட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, பொருட்கள் அதிகமாக இருக்கும், விலை ரொம்ப கம்மியாக இருக்கும். பொருள் நிறைய இருந்துச்சுன்னா, இப்போ நம்ம பொதுவாகவே தக்காளிலாம் வந்து திடீர்னு பார்த்தா 5 ரூபா 10 ரூபாய்க்கெலாம் ஒரு கிலோ போகும். ஏன் அப்படின்னா விளைச்சல் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அப்போ பொருட்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அதனுடைய பணம் வந்து குறைஞ்சிரும், பண மதிப்பு வந்து குறைஞ்சிரும். பொருள் கம்மியாக இருக்கும்போது அந்த பொருளுடைய மதிப்பு வந்து அதிகரிச்சிடும். அப்படி பணம் வந்து வாடி போயிடும், பணம் வந்து குறைவாக இருக்கும், பொருள் வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து பண வாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பண வாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. 11வது கேள்வி பார்த்துடலாமா? 21ஆம் நூற்றாண்டின் முதல் உயர் பணவீக்கம் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவிற்கு 3714% பின்வரும் எந்த நாட்டில் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், கிரிக்கெட்டில் ஒரு காலத்தில் வந்து பேரும்புகளோடு இருந்த ஒரு நாடு தான். நார்வேவா, அமெரிக்காவா, ஜிம்பாப்வேவா, பொலிவியாவா? கிரிக்கெட்னாலே தெரிஞ்சிருக்கும். இதில் இருக்க நாட்டிலே வந்து கரெக்டு ஜிம்பாப்வே தான். சரிங்களா? ஜிம்பாப்வே. அங்கே வந்து என்ன நடந்துச்சுன்னா, அத்தியாவசிய பொருட்கள் வந்து குறைஞ்சிருச்சு. அங்கே வந்து நாணயத்தோட மதிப்பை வந்து ரொம்ப அதிகமாக, நாணயம் வந்து அதிகமாகிருச்சு. 1 லட்ச ரூபா நாணயம், 50,000 ரூபா நாணயம் இந்த மாதிரிலாம் அச்சிடும் பொழுது என்ன நடந்துச்சுன்னா, பொருட்களுடைய எண்ணிக்கை டிமாண்டு வந்து அதிகரிச்சிருச்சு, பொருட்கள் வந்து குறைஞ்சிருச்சு, பணம் அதிகமாயிருச்சு. அப்படி அவங்க அதிகமான அளவில் வந்து பணம் பற்றாக்குறையாக இருக்குது அப்படிங்கிறனால நம்ம அதிக மதிப்பிலான பணங்கள் அடித்தா பணம் வந்து நம்மள்ட்ட அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி, அது ஒரு பணக்கார நாடாக தான் இருந்துச்சு. ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் ஜிம்பாப்வே. அங்கே வந்து ஒரு பெரிய பணக்கார நாடாக இருந்துச்சு ஜிம்பாப்வே. அப்போ என்ன ஆச்சுன்னா, 50,000 50,000 1 லட்சம் சொல்லி நான் வந்து கரன்சி அடிக்கும் பொழுது பொருட்கள் வந்து குறைவாக இருக்கா, அப்போ டிமாண்ட் அதிகமாயிருச்சு. டிமாண்ட் அதிகமானனால என்ன ஆயிடுச்சு, பொருட்களுடைய விலை வந்து அதிகமாயிருச்சு. அத்தியாவசிய பொருட்களோட பொருளே விலையே வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சமாளிக்க மரமாயிருச்சு. ஒரு நாளைக்கு ஒருத்தன் 1 லட்ச ரூபா செலவு பண்ணாத்தான் அத்தியாவசிய பொருட்களை வாங்க முடியும், இந்த அரிசி பருப்பேன்னு. அதுக்கே அவ்வளோ செலவாச்சான். அதனால தான் அந்த நாடு வந்து கடைசியில் வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள், பணவீக்கம் வந்து அதிகமாயிருச்சு, பணம் வந்து அதிகமாயிருச்சு, பொருள் வந்து குறைஞ்சி போச்சு, ரொம்ப குறைஞ்சி போச்சு. அதனால் இப்போ பின்னாடி அந்த நாடு பொருளாதார வீழ்ச்சியை சந்தித்து இப்போ ஒரு ஏழை நாடாக இருக்குது ஜிம்பாப்வே. சரிங்களா? 12வது கேள்வி பார்த்துடலாமா? ஆண்டு பணவீக்க விகிதம் 10 முதல் 20% இருந்தால் அவ்வகை பணவீக்கம் அப்படிங்கிறது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது பணவீக்கத்தை பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து அந்த பணவீக்கம் வந்து எந்த சதவீதத்திலேருந்து எந்த சதவீதம் வரைக்கும் அந்த பணவீக்க விகிதம் இருந்தால் அந்த பணவீக்கத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. சொல்லுங்கள், 10லேருந்து 20க்குள்ளே இருந்தால் அது என்ன பணவீக்கம்? 10லேருந்து 20க்குள்ளே இருந்தால் அது வந்து ஓடும் பணவீக்கம். சரிங்களா? 10 to 20 ஓடும் பணவீக்கம். அதே போல் 3 to 9 இருந்தால் அது வந்து நடக்கும் பணவீக்கம். சரிங்களா? 3லேருந்து 9 அப்படி இருந்தால் நடக்கும் பணவீக்கம். தாவும் பணவீக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இங்கே இருப்பாங்களே தாவும் பணவீக்கம். அது வந்து எவ்வளோனா 20லேருந்து 100, 20 to 100 தான் வந்து தாவும் பணவீக்கம். சரிங்களா? நகரும் பணவீக்கம் ஒன்று கிடையாதுங்க. என்னென்ன பணவீக்கம் இருக்கும்னா தவழும் பணவீக்கம், நடக்கும் பணவீக்கம், ஓடும் பணவீக்கம், தாவும் பணவீக்கம் தான் இருக்குது. சரிங்களா? நகரும் அப்படின்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. சரிங்களா? 13வது கேள்வி போயிடலாமா? பெட்ரோல் டீசல் மீதான வரி உயர்வானது எவ்வகை பணவீக்கத்தை தூண்டுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. காகித பணவீக்கமா, லாப தூண்டல் பணவீக்கமா, பொருள் பற்றாக்குறை தூண்டல் பணவீக்கமா, வரி தூண்டலா? அதாவது பெட்ரோல் டீசல் மீதான வரி உயர்வு எந்த வகையான பணவீக்கம்? Simple question. Correct, option D, வரி தூண்டல் பணவீக்கம் தான். சரிங்களா? வரி தூண்டல் பணவீக்கம் தான் பெட்ரோல் டீசல் மீதான வரி உயர்வு. இங்கே வரி வந்துருச்சுல. அடுத்த கேள்வி போயிடலாமா? 14வது கேள்வி.
பணவாட்டத்தின் இயல்புகளில் தவறானதை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. இப்போ பணவாட்டம் இருக்குன்னா அதனுடைய இயல்பு என்ன, எதெல்லாம் சேர்ந்து பணவாட்டம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விலைவாசி குறைதல், குறைந்த பண அளிப்பு, வேலை வாய்ப்பின்மை, அதிக அளவு பணம் குறைந்த அளவு பொருட்களை தோற்றுதல். பார்த்தோன்னே அடிச்சிருவீங்க எல்லாரும். ஆப்ஷன் டி தான்ப்பா கரெக்டு. நமக்கு தான் நல்லா தெரியுமே, அதிக அளவு பணம் குறைந்த அளவு பொருட்களை தோற்றினால் வந்து அது வந்து பண வீக்கம் இல்லையா, பணவாட்டம் கிடையாது. அப்போ பணவாட்டமாக இருக்கும்போது என்னாகும், விலைவாசி வந்து குறையும். இதே பண வீக்கத்தில் விலைவாசி அதிகரிக்கும். அதே போல் குறைந்த பண அளிப்பு இருக்கும். சரிங்களா? பணம் வந்து கம்மியாக இருக்கும், அதனால தான் வந்து விலைவாசி பொருட்கள் அதிகமாக இருக்கும், பணம் கம்மியாக இருக்கும், வாங்க முடியாது. சரிங்களா? அதே போல் வேலைவாய்ப்பின்மை இருக்கும். வேலைவாய்ப்பின்மை இருந்தால் தானே நம்மளால் சம்பாதிக்க முடியாது, கையில் பணம் இருக்காது. சரிங்களா? அடுத்து 15வது கேள்வி, வேலைவாய்ப்பின்மையை ஏற்படுத்தாமலும் உற்பத்தி அளவுகள் குறையாமலும் பணவீக்கத்தை திருப்பும் செயல்முறை வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பண வாட்டமா, மீள் பண வீக்கமா, தேக்க வீக்கமா, வணிக சுழற்சியா? அதாவது வேலை வாய்ப்பின்மையை ஏற்படுத்தாமல், அதாவது வேலை வாய்ப்பின்மையை வந்து பாதிக்காமல் அப்படின்னு வச்சுக்கலாம். வேலை வாய்ப்பின்மை எதையும் ஏற்படுத்தாமல் இருக்கிற வேலை அப்படியே நடக்கிற மாதிரி, வேலை நடக்கிற மாதிரி வேலை வாய்ப்பின்மையை வந்து உருவாகாமல் இருக்கணும், எல்லாருக்கும் வேலை இருக்க மாதிரியும் உற்பத்தி அளவுகள் வந்து குறையாமல் பணவீக்கத்தை வந்து திருப்பும் முறை வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கும் வேலை இல்லாமல் போகாமல் வச்சுக்கிட்டு உற்பத்தி அளவை குறையாமல் வச்சுக்கிட்டேன்னு பணவீக்கத்தை திருப்புறத என்ன சொல்கிறாங்கன்னா மீள் பணவீக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மீள் பணவீக்கம். தேக்க வீக்கம் அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேக்க வீக்கம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு தேக்க நிலையும் வேலைவாய்ப்பினையும் அதிக அளவிலான பணவீக்கமும் ஒன்றிணைந்த சூழ்நிலை. ஒரு வேலைவாய்ப்பின்மையும் அதிக அளவிலான பணவீக்கமும். சரிங்களா? அதிகமான வேலைவாய்ப்பின்மையும் இருக்கும், பணவீக்கமும் இருக்கும். அப்படி ஒரு நிலையத்தான் வந்து தேக்க நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. வணிக சுழற்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் டியில் பார்த்தீங்கன்னா வணிக சுழற்சி. வணிக சுழற்சி அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு முதலாளித்துவ அமைப்பு இருக்கு இல்லையா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் வந்து முதலாளித்துவ முறையை தான் பின்பற்றக்கூடியது. சரிங்களா? அங்கே அப்படியே முதலாளித்துவ அமைப்பு முறையில் வந்து பொருளாதார நடவடிக்கைகள் வந்து ஒரே மாதிரி இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்து ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கத்தை தான் வந்து வணிக சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுதான் வந்து வணிக சுழற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. 16வது கேள்வி பார்ப்போம்.
பொருளாதார நடவடிக்கைகள் மந்த நிலையின் ஆழத்தில் விழுந்து விட்டால் வெளியாள், வெளியார் இல்லைங்க, வெளியாள் இல்லு வரணும் இங்கே. அதாவது பொருளாதார நடவடிக்கை, ஒரு நாட்டினுடைய பொருளாதார நடவடிக்கை வந்து மந்த நிலையோட ஆழத்தில், மந்தத்திலிருந்து அதையும் தாண்டி ஆழத்துக்கு போயிருச்சுன்னா யாராவது ஒருத்தர் வந்து உதவி, அதாவது வெளியாள் உதவியின்றி, வெளியாளோட உதவி இல்லாமல் மீள இயலாத நிலையை குறிப்பது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மந்தமா, தொட்டியா, மீட்சியா, முதலீடுகளா? கான்செப்டாகவே நம்ம அடிச்சிடலாம். மந்தம் வந்து சொல்லிட்டேன், மந்த நிலையின் ஆழத்தில் விழுந்து விட்டால் அப்போ மந்தம் வராது. தொட்டி பார்ப்போம் என்னான்ட்டு. சி வந்து மீட்சி, அதாவது டேரெக்டாக மீட்கிறது வந்து மீட்சி ஆகுமா? விழுந்து விட்டது, அதை மீட்டால் தானே அது மீட்சி ஆகும். விழுந்தது வந்து மீட்சி வராதுல்ல, அது வராது. முதலீடுகள் போட முடியுமா? அதுவும் முடியாது. அப்போ மீதி இருக்கிறது தொட்டி தான் வரும். அதாவது பொருளாதார நடவடிக்கைகள் வந்து மந்த நிலையும் தாண்டி ஆழத்தில் விழுந்து வேறு யாரோ ஒருவருடைய உதவியால் வந்து இல்லாமல் மீள முடியாத நிலையை வந்து தொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கருத்து தொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மந்த நிலையோட கீழ்நிலையத்தான் வந்து தொட்டிங்கிறாங்க. மந்த நிலையோட கீழ்நிலை அதை வந்து தொட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. 14வது கேள்வி பார்ப்போம். 17, அனைத்து பொருளாதார நடவடிக்கைகளும் உச்ச நிலையில் இருக்கும் நிலை எது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பூரிப்பா, பின் இறக்கமா, பின் இறக்கம்ங்க, மந்தமா, மீட்சியா? எல்லா பொருளாதார நடவடிக்கைகளும் உச்சத்தில் சுப்பீரியராக இருக்கிறது, அதை எப்படி சொல்லுவாங்க? ஆப்ஷன் படிக்கும்போதே தெரிஞ்சிடும். பூரிப்பு அப்படின்னா, இப்போ பூரிப்புனாலே பொதுவாக என்ன சொல்லுவோம்? நல்லா ஆள் நல்லா கொஞ்சம் வெயிட் போட்டு இதாகிறத, எக்ஸ்டெண்ட் ஆகிறத பூரிப்பு அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அதுதான் பூரிப்பு. அதாவது எல்லாருமே வந்து சாட்டிஸ்ஃபைடாக, கான்ஃபிடண்ட்டாக, எல்லாருமே வந்து ஒரு நம்பிக்கையாக, திருப்தியாக, பொருளாதார நடவடிக்கை எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக உச்ச நிலையில் இருக்குது அப்படின்னா எல்லாருமே சந்தோஷமாகி பூரிப்பாயிடுவோம் இல்லையா? பூரிப்பு தான் வந்து சரியான விடை. சரிங்களா? பூரிப்பு கட்டம், பூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயல்பான வளர்ச்சி நிலைக்கு மேலே இயல்பாகவே ஒரு வளர்ச்சி நிலை இருக்கும், அதுலேருந்து அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா திடீர்னு முழு வேலைவாய்ப்பு வந்து நிலையை தாண்டிடும். 100% வேலைவாய்ப்பையும் தாண்டி அது மாதிரி வேலை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு அந்த நிலை வரும்போது எல்லா தரப்பினருக்கும் நம்பிக்கையோடு வந்து ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. ஒரு நல்ல நிலையில் பொருளாதார நடவடிக்கை இருக்கும். அதுதான் வந்து பூரிப்பு நடவடிக்கை அப்படின்னு, பூரிப்பு நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? 18வது கேள்வி, ஒரு முதலாளித்துவ அமைப்பு முறையில் பொருளாதார நடவடிக்கைகள் ஏற்ற இறக்கங்களுடன் இருக்கும் நிலை. இப்போதான் முன்னாடி சொன்னேன், என்னது வணிக சுழற்சின்னா என்னன்னு. கரெக்ட், டக்குன்னு போட்டீங்க. எஸ், ஆப்ஷன் டி வணிக சுழற்சி. சரிங்களா? இதை வந்து வேறு எவ்வாறு சொல்லுவாங்க அப்படின்னா வணிக சுழற்சி இல்லைன்னா வியாபார சுழற்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வியாபார சுழற்சி.
19வது கேள்வி போயிடலாமாங்க. வணிக சுழற்சியில் பொருளாதார நடவடிக்கைகள் இயல்பு நிலைக்கு கீழ் மிக தீவிரமாக குறைந்து வரக்கூடிய கட்டத்தை என்னன்னு சொல்லுவாங்க? பூரிப்பா, பின்னிறக்கமா, மந்தமா, மீட்சியா? ஆன்சர் பண்ணுங்க. கரெக்ட், பின்னிறக்கம் தான் கரெக்ட். அதாவது வணிக சுழற்சியில் பொருளாதார நடவடிக்கைகள் இயல்பு நிலையிலிருந்து கீழே மிக தீவிரமாக குறையுது, உடனே சடனாக டக்கு டக்குன்னு கீழே குறையுது வந்து ஆப்ஷன் பி பின்னிறக்கம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து லாஸ்ட் கொஷின், இந்தியாவில் நாணயங்களை வெளியிடும் அமைப்பு எது? ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவா, மத்திய அரசின் நிதித்துறையா, பாரத் ஸ்டேட் பேங்கா, இல்லை இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கியா? அதாவது ரிசர்வ் பேங்க் இந்தியா வந்து காகிதத்தாள்களை வந்து அச்சிடும். சரிங்களா? 10, 20, அப்புறம் வந்து 50 ரூபா, 500 ரூபா இந்த தாள்களை அச்சிடும். இந்த 1 ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, நாணயங்கள் 1 ரூபாய், 5 ரூபாய் அந்த நாணயம், 1 ரூபாய் நாணயத்தை வெளியிடக்கூடிய அமைப்பு எதுன்னா மத்திய அரசினுடைய நிதித்துறை தான் வந்து வெளியிடும். சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. ரிசர்வ் பேங்க் கிடையாது. ரிசர்வ் பேங்க் வந்து காகிதங்களை தான் வந்து என்னது வெளியிடும். நாணயங்களை வெளியிடக்கூடிய அமைப்பு வந்து மத்திய அரசினுடைய நிதித்துறை. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுங்களா? சரி, ஓகே, 20 கொஷின்ஸ் முடிஞ்சு. இது அடுத்த ஒரு லைவில் பார்ப்போம். Thank you.